ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை வந்து கண்டும் காணாமல் போகிறது. ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்க ஒரு கட்சி தவறு செஞ்சால் அதை தட்டி கேட்கும் போது அந்த தட்டி கேட்டவரை ஆளுகளை வச்சு அடிக்கிறது என்ன மாதிரியான போக்கு? சரி, இதை முக்கியமான இடத்துல காவல் தலைமை அலுவலகத்துக்கு முன்பே இது நடந்திருக்கு. இதை காவலர்கள் வந்து அடித்தவங்களை வந்து கைது பண்ணலை, அடி வாங்கினவரை கைது பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே மக்கள் வந்து கவனிக்கிறாங்க. அப்போ நம்மளை வந்து என்ன மாதிரியான நம்ம மீது ஒரு மரியாதை நிமித்தமாக மக்கள் பார்ப்பாங்க, என்ன மாதிரி யோசிப்பாங்க அப்படின்னு இந்த அதிகாரிகளுக்கும் தெரியல, அரசியல்வாதிகளுக்கும் தெரியலை. இவங்க இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடியே தான் இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் எவ்வளோ நவீன வசதிகள் இருக்குது, வலையொலி இருக்குது, உடனுக்குடன் அந்த மக்கள் வந்து எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. அப்போ இவர்கள் இது வந்து என்ன வேணா என்ன வேணாலும் செய்யலாம், நம்ம அதிகாரம் வந்து நமக்கு தான் அப்படிங்கிற ஒரு திமிரு எல்லா இடத்து எல்லா மேல்மட்டத்துலையும் இருக்குது. அதிகாரத்தில் நம்ம இருந்தால் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். மக்கள் என்ன வாக்குங்கிற ஒரு விஷயம் ஒரு நாள் வரும். அந்த நாளில் மக்களுக்கு ஐநூறு ஆயிரம் விட்டடிச்சா இவன் எதை பற்றி யோசிக்காமல் நமக்கு வாக்கு செலுத்துவான், ஓட்டை போட்டுருவான் அப்படின்ற திமிரு நம்பிக்கை. இதை மக்கள் மக்கள் தான் இது திரும்ப திரும்ப நான் சொல்றது, மக்கள் உணரணும். எதையுமே கண்டு அரசி கூட்டணியில் இருக்கனால எதையுமே கண்டு காணாமல் போகிற மாதிரி இங்கே என்ன அக்கிரமங்கள் நடந்தாலும் மக்கள் கண்டுக்காம வாக்கு செலுத்துறது தான் இது. இந்த மாதிரி சம்பவங்கள் அக்கிரமங்கள் நடக்குது இந்த சமூகத்தில். இங்கே அரசியல்வாதியோ அதிகாரிகளையும் திரும்ப திரும்ப வந்து நம்ம வந்து தவறு சொல்லி புண்ணியம் இல்லை. நம்ம அந்த அதிகாரத்தை கொடுப்பது பாமர மக்கள் தான். அந்த ஒரு நாள் அந்த ஒரு நொடி நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு தான், சிந்திச்சு செலுத்தக்கூடிய வாக்கு தான். இவர்களுக்கு என்ன தெரியுமா திரும்ப திரும்ப மனசுல வந்து தைரியம், இந்த மக்களுக்கு ஐநூறு ஆயிரம் விட்டு ஒழிச்சா நம்ம என்ன தவறு செஞ்சாலும் கண்டுக்க மாட்டான்டா, நமக்கு வாக்கு செலுத்திடுவான். நம்ம பத்து ஜாதி தலைவர்கள் நாலு மத தலைவர்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இருக்கு. இங்க வந்து இதுதான் நிதர்சனமான உண்மை. மக்கள் தான் இது உணரணும். எல்லா அதிகாரத்தையும் வழங்குவது மக்கள் தான். அதிகாரம் என்பது முதலமைச்சர்கிட்டயோ பெரிய கலெக்டர்கிட்டயோ டிஜிபி கிட்டேயோ பெரிய பெரிய உயர் காவல் அதிகாரிகிட்ட இல்லை. சாமானிய மக்கள் நீங்கள் செலுத்தக்கூடிய ஒற்றை வாக்கில் தான் அதிகாரம் இருக்குங்கிறத என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு தான் வந்து அதிகாரம் பாமர மக்களுக்காக இருக்கும்.